ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நம்ம மருது பாண்டியனுடைய கனவுல அம்மா காமிக்கிறாங்க. அவருக்கு வரக்கூடிய துன்பத்தை காமிக்கிறாங்க. எப்படின்னாங்க, அவருடைய மகன், இந்த குழந்தை ஒன்றரை வயசு இருக்குதுங்களே, அதனுடைய பிறப்புறுப்பானது அந்த குஞ்சுங்க கருகி போச்சுங்க. தீப்பட்டு கருகி போய் அந்த இடமே குழியா இருக்குது. அந்த குஞ்சே அந்த இடத்துல இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையை அம்மா கனவுல காமிக்கிறாங்க. இது என்ன இப்படி காமிக்குது அம்மான்னு சொல்லி ஒரு அம்மாவை வேண்டிக்கிறார், அம்மா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு. ஆனால் என்ன ஆகுதுங்க, அடுத்த நாள் இந்த குழந்தையினுடைய தாத்தா சந்தைக்கு போயிட்டு பைக்கை கொண்டு வந்து நிறுத்துறாருங்க. சைலன்ஸ் சூடாக இருக்குது. இந்த குழந்தைக்கு ஜட்டி போடாமல் விட்டுருக்குறாங்க. இது போய் அந்த சைலன்சரில் அந்த குஞ்சு பாடுற மாதிரி போய் நின்றுக்குச்சு. அது குஞ்சு கருகி தீப்புன்னு ஆகிப்போச்சு பெரிய அளவில். ஆனால் அந்த குழந்தை அழுகவே இல்லைங்க. குழந்தைக்கு வலியும் இல்லை, அழுகவும் இல்லைங்க. ஆனால் கனவுல காமிச்ச மாதிரி புண்ணு பெருச பெரிய அளவில் ஆகாமல் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி சிறிய அளவில் தீப்புண் ஏற்பட்டு அப்புறம் அதை வைத்தியம் பண்ணி குணப்படுத்திட்டான் சக்தியில். எப்படி பாருங்க, வருமுன் காக்குறாங்க அம்மா, வருமுன் உணர்த்துறாங்க. அம்மா தான் உஷாராக இருக்கணும் சக்தியில. அப்புறம் அம்மாவில் வந்து பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா சக்தியில. ஓம் சக்தி.